கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தவ புதல்வன் இன்று விருதுநகர் புறப்படுகிறார். காலையில் தனது தந்தை கேப்டன் விஜயகாந்த் அவர் கோவிலில் கேப்டனிடம் ஆசீர்வாதம் பெற்று கேப்டனுக்கு சிறப்பு பூசை வழங்கி காலையிலே அதிகாலையிலே எழுந்து சிறப்பு வழிபாடையெல்லாம் முடித்துவிட்டு விஜயபிரபாகரன் இன்று விருதுநகர் செல்ல இருக்கிறார். விருதுநகரில் நாளை வாக்குச்சாவடியில் வாக்கு எண்ணிக்கைகள் நடைபெறும். அதனால் இன்றே முதல் நாளே முன்கூட்டியே அங்கே புறப்பட்டு செல்கிறார் நமது தங்க புதல்வன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் செல்ல பிள்ளை விஜயபிரபாகரன் இன்று விருதுநகரை நோக்கி பயணிக்கிறார். விருதுநகரை சென்று நாளை வெளிவருக்கும் ரிசல்ட்டுக்காண்டி நாம் காத்து கொண்டிருக்கிறோம். மிகப்பெரிய ஒரு வாக்கு வித்தியாசத்தில் நமது கேப்டன் ஆசீர்வாதத்துடன் பல தாய்மார்கள் ஆசீர்வாதத்துடன் விஜயபிரபாகரன் மிகப்பெரிய ஒரு வெற்றியை நாம் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறோம். நாளை மதியம் இவ்வேளையில் சந்திப்போம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் அன்பு மகன் இன்று விருதுநகர் வருகிறார். நீங்கள் தான் விருதுநகர் மக்களை தங்க புதல்வன் கேப்டன் விஜயகாந்த் அவர் மகனை பார்த்து கொள்ள வேண்டும். நாளைய தினத்தில் வெளியே வரும் ரிசல்ட்டுக்காக நாம் காத்திருக்கிறோம். மிகப்பெரிய ஒரு விஷயம் நாளை நாம் எதிர்பார்ப்பதோடு சூரியன் உதிக்கும் போதே எல்லார் மனதிலும் படபடவென்று இருக்கும். நாம் எதிர்பார்த்த அளவிட அதிக வாக்கு வித்தியாசத்தில் நமது விஜயபிரபாகரன் நாளை வெற்றி நமதே. நாளை தமிழகம் நம் கையிலே என்பது.